மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய அணி திமுக அணிதான் என்று பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு Aloor Shanavas அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
Vijayadharani சொன்னாங்க, திருப்பரங்குன்றம் பார்த்தீங்களா, 1800 சொச்சத்திலேயே சொல்லிட்டாங்க, 1920லேயே சொல்லிட்டாங்க, பிரிவு கவுன்சில்லையே சொல்லிட்டாங்க, அது விளக்கு தூண் தான் அப்படின்னு அப்பவே சொல்லிட்டாங்கல்ல, விளக்கு தூண் தான்னு. அப்ப ஏன் காமராசர் முதலமைச்சராக இருந்த போது விளக்கு ஏத்தல? அப்ப ஏன் பக்தவசலம் முதலமைச்சராக இருந்த போது விளக்கு ஏத்தல? அப்ப ஏன் அண்ணா முதலமைச்சராக இருந்த போது விளக்கேத்தல? அப்ப ஏன் கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது விளக்கேத்தல? அப்ப ஏன் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது ஏத்தல? அப்ப ஏன் அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது ஏத்தல? அப்ப ஏன் ஓபிஎஸ் இருந்த போது ஏத்தல? அப்ப ஏன் இபிஎஸ் இருந்த போது ஏத்தல? அது விளக்கு தூணுதான், சர்வே கல் இல்லைன்னு 100 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்களாம். அப்ப 100 வருஷமா ஏத்தாத ஜெயலலிதா இந்து விரோதியா? பதில் சொல்லுங்க. இப்ப ஏத்தணும்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அவராட்சி காலத்துல இப்படி எல்லாம் கோர்ட்டுக்கு அலைய விடாம உங்க இந்து முன்னணிய, உங்க பிஜேபி காரங்களை அங்க இங்க அலைய விடாம போய் ஏத்திக்கிடுங்கன்னு அனுமதிச்சிருக்க வேண்டியதானே? ஏன் அனுமதிக்கல? இன்றைக்கு ஒரு முடிவு வந்திருக்கு ஆர்டிஐல கேட்டு. இப்ப நம்ம இங்க நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கும் போது இப்ப செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, திருப்பரங்குன்ற மலையில் இருப்பது சர்வேக்கல் தான். யார் சொல்லியிருக்கா தெரியுமா? 1808 9 1871 ஆண்டுகளில் திருப்பரங்குன்றம் மலையில் சர்வே கற்கள் நிறுவப்பட்டன. அரசு ஆவணங்களின்படி திருப்பரங்குன்ற மலையில் 2 சர்வே கற்கள் உள்ளன அப்படின்னு ஆர்டிஐ கேள்விக்கு Tamil Nadu தொல்லியல் துறை பதில் சொல்லியிருந்தா இவங்க அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வேற காரணம் சொல்லிடுவாங்க. சொல்லியிருக்கிறது இந்திய நில அளவை துறை பதில் சொல்லியிருக்கு. அப்போ சர்வே கல்ல போய் பிரச்சனை செய்யக்கூடியவர்கள் RSS தரப்பு, இந்து முன்னணி தரப்பு. இதை இன்னைக்கு நேத்தைக்கு செய்யல, அவங்க காலங்காலமா செய்யறாங்க. காலம் காலமாக அந்த கருத்தை அதிமுக அரசும் ஏற்கவில்லை, நிராகரித்திருக்கிறது. அதிமுக அரசும் நீதிமன்றத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக சொல்லியிருக்கிறது. அதிமுக அரசு நீதிமன்றத்தில் அன்றைக்கு எந்த வாதத்தை வைத்ததோ அந்த வாதத்தின் அடிப்படையிலான நிலைப்பாட்டை தான் இன்றைக்கு இந்த அரசும் தொடர்கிறது. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்புறம் சொன்னாங்க, அவங்க தொகுதியை வச்சு சொன்னாங்க.
விளவங்கோடு தொகுதியில நான் 3 முறை எம்எல்ஏ இருந்தேன், எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்தேன். ஆனாலும் அதிமுக அரசு அவ்வளோ திட்டங்களை செஞ்சுது அப்படின்னு. 2011 தேர்தலில் தான் அவங்க முத முறை எம்எல்ஏ ஆனாங்க. 2011 தேர்தலில் திமுக ஆட்சியை இழந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. மிகப்பெரிய வெற்றியை பெற்று திமுக எதிர்கட்சி கூட ஆக முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட தேர்தல் அது. அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 22 தொகுதிகளைத்தான் பெற்றது. அந்த தேர்தலில் அந்த சொற்பமாக பெற்ற தொகுதிகளில் ஒன்றுதான் விளவங்கோடு தொகுதி. அதாவது அதிமுக அமோக வெற்றி பெறுகிற காலத்தில் கூட விளவங்கோடு தொகுதியில் திமுக அணிதான் வெற்றி பெற்றது, Vijayadharani தான் வெற்றி பெற்றார். 2016 திரும்ப வெற்றி பெற்றார் திமுக அணியில் தான். 2021 வெற்றி பெற்றார் திமுக அணியில் தான். இதுல என்னன்னா அவ்வளோ விஷயங்களை செஞ்சாங்கல்ல அதிமுக அரசு, அவங்க கூற்றுப்படி விளவங்கோடு தொகுதியில பாலாறும் தேனாரும் ஓட வச்சிருச்சுல அதிமுக, எதிர்கட்சி எம்எல்ஏவுக்கே அவ்வளோ செஞ்சுட்டாங்க, நல்லா செஞ்சுட்டாங்கன்னு இவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்போ தாரகை கத்பர்ட் எம்எல்ஏ இருக்காங்க. 2024 தேர்தலோட சேர்ந்து விளவங்கோடுக்கும் தேர்தல் வந்துச்சுல்ல, அந்த தொகுதியை நல்லா கவனிச்சுக்கிட்டு அதிமுகவுக்கு அங்க எத்தனாவது இடம் தெரியுமா? 4வது இடம். வென்றது காங்கிரஸ் திமுக கூட்டணியில. 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது அதிமுக. வென்ற காங்கிரஸ் வேட்பாளர் 90,000 ஓட்டு மேல, 1 லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட வாங்கியிருக்காரு. அதிமுக 5000 ஓட்டு வாங்கியிருக்கு. 2016லயே 4வது இடத்துக்கு தான் போயிருக்கு அதிமுக அதே தொகுதியில. இப்ப இவங்க பேசும்போது தான் அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தேன் நான். பார்க்கிறேன், அங்க அதிர்ச்சிகரமா இருக்கு. அப்போ மக்கள் மனநிலை அங்கே திமுக காங்கிரசுக்கு ஆதரவாக இருக்கிறது. அந்த மனநிலையின் அடிப்படையில் தான் இவரே 3 முறை எம்எல்ஏ ஆனார். மக்கள் திமுக காங்கிரஸ் நிலைப்பாட்டை எடுத்து இவரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதுதான் இப்ப அவங்களுக்கு என்ன கோபம்னா, காங்கிரசுக்கு மேல காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தாச்சு. இப்ப காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே இழுத்து போட்டுறணும். ஏன்னா திமுகவோட இருக்கும் போதுதானே சக்சஸ் ஆகுது. இப்போ அவர் பாஜகவில் இருக்கக்கூடியவர் காங்கிரசுக்கு ஆதரவா யோசிப்பாரா, பிஜேபிக்கு ஆதரவா யோசிப்பாரா? பிஜேபிக்கு ஆதரவா யோசிக்கக்கூடியவர் என்ன சொல்றாரு? ஏன் காங்கிரஸை சேர்த்துக்கிட்டே வச்சிருக்கீங்க, ஏன் காங்கிரஸ் தயவுல தான் திமுக இருக்கணுமா அப்படின்னு உசுப்பேத்துறது காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸ் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அல்ல, காங்கிரஸ் நல்லா இருக்கணும்னு நினைச்சா என்ன சொல்லுவாங்க? ஆமா, இந்த அணி தொடரணும். ஏன்? இந்தியாலேயே தமிழ்நாட்டில் அமைந்தது போல் ஒரு கூட்டணி காங்கிரசுக்கு அமையவில்லை.
ஒரு ஸ்டேட் காட்டுங்க. காங்கிரஸ் அகில இந்திய கட்சி தானே. இந்திய அளவில் காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் அமைந்தது போல் ஒரு நல்ல கூட்டணி அமைந்தது, வெற்றி கூட்டணி அமைந்தது, தொடர் வெற்றியை அந்த கூட்டணி பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த ஸ்டேட், ஒரு ஸ்டேட்டை காட்டுங்க. ஒரு மாநிலமும் இல்லை.
அந்த காங்கிரஸ் vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி செய்தி எல்லாம் கூட வந்துகிட்டு இருக்கே, அப்ப எங்க அந்த வலிமை போகுது?
ஏங்க, எடப்பாடி கூட்டத்துல யாரோ ரெண்டு தொண்டர், அது அதிமுக தொண்டரா தவெக தொண்டராங்க கூட தெரியல, கொடியை இப்படி ஆட்டுறாங்களாம் தவெக கொடிய. பாருங்க, கொடிய பாருங்க, பிள்ளையார் சொல்லிய போட்டுட்டாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க கூட்டணிக்கு. யாருங்க சொன்னா? யார் சொன்னா? காங்கிரஸ் எங்கள் கூட்டணியில் இருக்கிறது, நாங்கள் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறோம், இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் காங்கிரசுக்குள்ளேயே காங்கிரஸை விரும்பாத நிறைய சக்திகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து காங்கிரசுக்கு உளப்பூர்வமாக வேலை செஞ்சா காங்கிரஸ் எந்த நிலைமையை சந்திக்க போகுது? அப்படி காங்கிரஸை கீழே இழுத்து விடுகிற வேலையை காங்கிரசுக்கு உள்ளிருந்தே செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார். ராகுல் காந்தி கடிதம் எழுதினார்ல, ராகுல் காந்தி தலைவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு கடிதம் எழுதினாரா இல்லையா? என்ன சொல்லி எழுதினார் அதுல? இது போன்று இன்னைக்கு திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே காங்கிரஸ் உள்ள இருந்து கெடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்கிறத தான் ராகுல் காந்தி ஓப்பனா கடிதத்துல டிக்ளேர் பண்ணாரு. அதுதான் அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. அவர் என்ன போக்குக்கு ஏற்ப அந்த கட்சியினுடைய எல்லா மட்டத்திலும் வேலை செய்யக்கூடிய வந்துட்டாங்கன்னா அந்த கட்சி எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அங்க பிரச்சனையே அதுதான். ராகுல் காந்தி சந்திக்கக்கூடிய ஸ்ட்ரகிளே அதுதான். எனவே அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் நாங்கள் நிதானமாக இருக்கிறோம். யார் வந்து இந்த கூட்டணியை உடைக்க வந்தாலும் உசுப்பேத்தினாலும் இந்த கூட்டணியை ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு 2019 தேர்தல், 2021 தேர்தல், 2024 தேர்தல் தொடர் வெற்றியை குவித்திருக்கிற கூட்டணி. 2026 தேர்தலிலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மகத்தான வெற்றியை இந்த கூட்டணி பெறும்.
இல்ல, மகாராஷ்டிரால ஜெயிக்கிறோம், ஹரியானால ஜெயிக்கிறோம், பீகார்லயும் ஜெயிக்கிறோம், Tamil Naduல திமுகவை துடை தெரிவோம்னு அமித்ஷா பேசுறாரு. அங்கெல்லாம் ஜெயிக்கிறவங்க இங்க ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
2013லயே வந்து இதை தான் பேசினார் Tamil Naduல. இன்னைக்கு என்னத்த பேசுறாங்க? இந்த மறைமலை நகர் பக்கத்துல 10,000 பேர் அவங்களுடைய பூத் ஏஜென்ட்ஸ் அவங்கள கூட்டி வச்சுட்டு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே அமித்ஷா டிக்ளேர் பண்ணார், Tamil Nadu தான் எங்களுடைய டார்கெட்னு. அமித்ஷா மிஷன், அமித்ஷா மிஷன் 10 வருஷமா செய்தி போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்தா வந்துட்டாரு, இந்த பேசிட்டாரு, அந்த ஹோட்டல்ல சந்திக்கிறாரு, இவங்க எல்லாம் வர்றாங்க அப்படின்னு. கடைசியில என்ன நிலைமை? என்னெல்லாம் செஞ்சிருக்கு தெரியுமா பிஜேபி தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஸ்ரீராமர் பட்டியல் போட்டாரு. செஞ்சது இல்லைங்க, பிஜேபி தமிழ்நாட்டை வச்சு செஞ்சிருச்சு.
கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக வச்சு செஞ்சிருச்சு. அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க? மனசாட்சி உள்ள அதிமுக தொண்டர்கள் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு? 37 எம்பிக்களோடு இருந்தது. இன்னைக்கு எத்தனை எம்பி இருக்கு? 40 விழுக்காட்டுக்கு மேல் வாக்குகளோடு இருந்தது. இப்ப எத்தனை விழுக்காடு இருக்கு? 40ல பாதி 20வது இருக்கா? இல்ல. எங்க போச்சு? ஆளும் கட்சியாக இருந்தது. ஜெயலலிதா அம்மா ஆட்சியை பிடிச்சு கையில கொடுத்துட்டு போனாங்க சசிகலா அம்மா வழியா. எவ்வளவு பெரிய சிக்கலை எல்லாம் எதிர்கொண்டு அன்னைக்கு இந்த ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னு, இந்த ஆட்சியை வந்து கலைக்கணும்னு, இந்த ஆட்சியை வந்து சீர்குலைக்கணும்னு பிஜேபி தான் வேலை பார்த்துச்சு. கூவத்தூர்ல வச்சு எம்எல்ஏக்களை பாதுகாக்க வேண்டிய நிலைமை திமுகவால வந்துச்சா பிஜேபியால வந்துச்சா சொல்லுங்க?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி 4 மாசத்துல போகும், 6 மாசத்துல போகும்னு அடிக்கடி சொன்னீங்க. அவர் 4.5 வருஷம் முழுசாதானங்க ஆண்டுட்டு போனாரு.
அதுக்காக தான் பிஜேபி சரண்டர் ஆனாங்க. பிஜேபி சரண்டர் ஆகி தானே பிஜேபி தானே அந்த ஆட்சியை நடத்துச்சு கடைசியில. அதுக்கப்புறம் தானே அவங்க நீட் நேரத்துல எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. ஜிஎஸ்டி அந்த அம்மா எதிர்த்தாங்களா இல்லையா? ஜெயலலிதா அம்மையார் ஜிஎஸ்டியை ஆதரிச்சாங்களா எதிர்த்தாங்களா? உணவு பாதுகாப்பு சட்டத்தை ஆதரிச்சாங்களா எதிர்த்தாங்களா? உதய் மின் திட்டத்தை ஆதரிச்சாங்களா எதிர்த்தாங்களா? நீட்டு விலக்கு அவங்க இருந்த வரைக்கும் இருந்துச்சா இல்லையா? எல்லாம் எப்ப போச்சு? டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்கு பிஜேபி ஒரு சட்டம் கொண்டு வருது. ஜெயலலிதா அம்மா இருந்து ஆதரிச்சிருப்பாங்களா? ஏன் அதிமுக இந்த நிலைமைன்னு தெரியுதா? ஏன் வாக்கு விழுக்காடு பாதியா குறைஞ்சு போச்சு? ஏன் ஒரு எம்பி கூட இல்லாம போச்சு? ஏன் ஆளுங்கட்சி எதிர்கட்சியா போச்சு? இன்னைக்கு விளவங்கோடு தொகுதியில 4வது இடத்துக்கு போச்சு. இதெல்லாம் ஏன்? தமிழ்நாட்டின் நிலைப்பாட்டில இருந்து நழுவி போனதனால், பிஜேபி எதை சொன்னாலும் அதை ஆதரிக்கக்கூடிய இடத்துக்கு போனதனால். திமுக அரசு அப்படி அல்ல. 2000 கோடி கல்வி நிதியை நான் சொல்ற கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தருவேன்னு ஒன்றிய அரசு சொல்லும் போது, ஒரு 2000 கோடியை நீயே வச்சுக்க, நான் 2000 வருஷம் இந்த மண்ணை பின்னோக்கி இழுக்கிற பாவத்தை செய்ய மாட்டேன்னு முதலமைச்சர் சொல்றார். இதுதான் கட்ஸ். ஏன் திமுக கூட்டணி உறுதியா இருக்கோம்னா, இந்த கொள்கை சார்ந்து நாங்க பாக்குறோம். நம்ம கொள்கையை கடைபிடிக்கிறாங்களா, அதுல உறுதியா இருக்காங்களா? அப்ப பிஜேபி எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறது. பிஜேபி எதிர்ப்புன்னா ஏதோ ஒண்ணு இல்லாத ஒண்ணு கிடையாது. தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு நலனிலும் பிஜேபி எதிர்ப்பு இருக்கிறது. பிஜேபி எதிர்க்கிறவன் தான் தமிழ்நாட்டு நலனை பற்றி சிந்திப்பான். தமிழ்நாட்டு நலனை பற்றி சிந்திப்பவன் பிஜேபி எதிர்ப்பான். அப்போ ஒவ்வொன்றிலும் Tamil Nadu நம்முடைய தனித்தன்மையை நிரூபிப்பதனால் தான் நாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் எண்ணப்போக்கை அதிமுகவால் பிரதிபலிக்க முடியாது. ஏன்னா அதிமுக அதிமுகவா இல்ல, திமுக அணிதான் பிரதிபலிக்கிறது. திமுக அணிதான் வெல்லும்.
நன்றி திரு Aloor Shanavas.